அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதி சக்ரம். கோமதி சக்கரம்ங்கிறது வந்துட்டு கடல்ல இருந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். எப்படி நமக்கு சங்கு இந்த மாதிரி சிப்பி இந்த மாதிரி கடல்லேருந்து நம்மளுக்கு கிடைக்குதோ, அதே மாதிரி கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கோமதி சக்கரம். பொதுவாக கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள், அதாவது லக்ஷ்மி அம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லி ஐதீகம். அப்படி இருக்கும்போது இந்த கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கோமதி சக்கரம் வந்துட்டு கோமதி சக்கரம், விஷ்ணு சக்கரம் இந்த மாதிரி கடல்லேருந்து கிடைக்கும். அதில் கோமதி சக்கரம் வந்து லக்ஷ்மி தேவிக்கு உரியது. இது முழுவதுமே லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இதை நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா ரொம்பவுமே செல்வ நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். அதாவது செல்வ நிலையில் உயர்வு கண்டிப்பாக ஏற்படும். இந்த கோமதி சக்கரத்தை வந்து உங்கள் குங்குமம், அதாவது நீங்கள் குங்குமம் வைக்கக்கூடிய பெட்டி இல்லைன்னா அந்த டப்பாவில் இந்த கோமதி சக்கரம் ரெண்டு வாங்கி அதில் வச்சிங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன் முழுவதுமே அந்த குங்குமத்தில் இறங்கி நம்ம அந்த குங்குமத்தை நம்ம தினமும் நம்ம நெ நெத்தியில் வச்சுட்டு வரும்போது அந்த வைப்ரேஷன் நமக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் பிரபஞ்ச ஆற்றலை, அதாவது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி நிறையாவே இருக்கும். இந்த பொருளை நீங்கள் உங்கள் குங்குமம் வைக்கக்கூடிய டப்பாக்களிலோ இல்லை அந்த பெட்டிகள்லையோ நீங்கள் வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் முழுவதுமாக பரவி அந்த குங்குமம் வந்து ரொம்ப வைப்ரேஷனாக மாறிடும். அதை நீங்கள் வச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக மாங்கல்ய பலம் ஏற்படும் அப்படின்னு ஐதீகம். இந்த கோமதி சக்கரம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்கரையில் அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலேயே எளிதாக கிடைக்கும். பூஜை ஜாமான் கடைகளிலும் கண்டிப்பாக இந்த கோமதி சக்கரம், விஷ்ணு சக்கரம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.